இல்ல வா ராம், ஜனனி வாமா. ஆ என்ன பாருனே. என்ன ராம் ஜனனி ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? பார்த்து எவ்வளோ நாளாச்சு, இந்த பக்கம் வரதே இல்லையே.
அப்படிதானே, நல்லா கேளுங்க. வீட்ல இருந்து என்ன ஒரு இடம் கூப்பிட்டு போக மாட்டாவ. எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு இருக்க வேண்டியது.
என்ன ராம், தங்கச்சிக்கிட்டேருந்து நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாம் வருது. <laughs> என்னன்னே பண்ணதுக்கு வேலை அப்படி இருக்கு, உங்களுக்கு தெரியாததா? அதுவும் சரிதான், நாங்க ரெண்டு பேரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
ம் ம் இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண பாரு, எனக்கு தேவைதான். மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க.
<laughs> ஏ வாயாடி, வாயை திறந்தா ஏதாவது தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது. போ, உள்ளதான் அம்மா எல்லாரும் இருப்பாவ.
நான் ஏதாச்சும் பேச ஆரம்பிச்சா அப்படியே வாயடைச்சிட வேண்டியது.
<laughs> சரி போ, உன் தங்கச்சிங்க சித்தி பாட்டி எல்லாரும் வந்திருப்பாங்க. ஆமா ஜனனி, எல்லாரும் உள்ளதா இருக்காங்க. ஃபங்க்ஷன் அப்பதே ஆரம்பிச்சாச்சு, நீ உள்ள போ.
ஆ சரிண்ணே.
<laughs> வாயாடி, ஆஃபீஸ் வேலை எக்கச்சக்கமா இருக்குன்னே அவளுக்கு சொன்னா புரியவே மாட்டேங்கு. நானே கையில காலில் விழுந்துதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டிருக்கேன். இல்லைனா திருப்பி நான் போற மாதிரி ஆயிரும். அப்ப இவ இங்க தனியாவே இருப்பா, அது இன்னும் கஷ்டமா இருக்கும். அவளுக்கு அது சொன்னா புரிய மாட்டேங்குது. நீ வர்றதுக்கு முன்னாடி நாங்களும் அதான் பேசிட்டு இருந்தோம். வீட்டில் இருக்கிறவங்க யாரும் புரிஞ்சுக்க மாட்டாவ. நமக்கு வீட்டில் இந்த ஆஃபீஸில் எவ்வளவு டென்ஷன் இருக்கு, ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா ஒன்று யோசிச்சு பாருங்களேன், அவங்களும் எவ்வளவு நாள் தான் வீட்டுக்குள்ளேயே இருப்பாவ. அவங்களுக்கு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரணும்னு இருக்கும். ஆனா நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. ஆமா, நீ சொல்லுதும் கரெக்டு தான். நாங்களும் அதான் யோசிச்சுட்டே இருக்கோம். என்னைக்காச்சும் லீவ் கிடைக்கும்ல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு, அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியே போறதுக்கு பிளான் பண்ணலாம். ஆமாண்ணே, கண்டிப்பா பிளான் பண்ணலாம். ஆனா இப்போதைக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முடியாது. இப்போதைக்கு எதுக்கு? அதான் நாளைக்கு எல்லாரும் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்காங்கல்ல கல்யாணத்துக்கு. ஆமாண்ணே, அதுக்கும் போட்டு கூப்பிட்டுட்டு தான் இருந்தா என்ன பண்ணதுக்குன்னு தெரியல எனக்கும். சரி இப்போதைக்கு நீ போ, நான் ஃபங்க்ஷன் அன்னைக்கு காலையில வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ராமு, அதெல்லாம் இருக்கட்டும். ஃபங்க்ஷன் உன்னைக்கு எப்போ கூப்பிட்டதுக்கு நீ எப்போ வந்திருக்க? இங்கே உள்ள கிட்டத்தட்ட எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சு போச்சு, இப்போ நீ வந்திருக்க. கொஞ்சம் காலையிலே வந்திருக்கலாம்ல, இன்னைக்கு லீவு தானே. அதை யாருன்னே கேட்கீங்க, பாதி தூரம் வரைக்கும் வந்துட்டோம் பைக்கில், திடீர்னு பைக்கு பஞ்சர் ஆயிட்டு. ஐயே அப்படியா? ஆமாண்ணே, அந்த இனி பைக்கை வழியில விட்டுட்டா வர முடியும். சரி என் ஃப்ரெண்டு வீடு ஒருத்தன் வீடு அங்கே இருக்கலாம், அந்த கேட்டுக்குள்ளே விட்டுட்டு மாதிரி நடந்து வரோம். நாங்களும் அதான் யோசிச்சுட்டே இருந்தோம், என்ன இவன் பைக் இருக்கு அந்த பிள்ளைய வெயிலோடி நடத்தி கூட்டிட்டு வரானே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இனி பைக்கை கொண்டு போய் சரி பண்ண போனோன்னே. சரி என்ன நான் கேட்கணும்னு நினைச்சேன், நாளைக்கு இவங்க எல்லாம் கோயம்புத்தூர் போறாங்களா, எல்லாரும் பஸ் ஏதோ இது பண்ணி தானே போறாங்க. ஆமா ஆமா, என் ஃப்ரெண்டு கிட்ட தான் சொல்லி ஒரு சின்ன அந்த இவங்க எல்லாருக்கும் போற மாதிரி ஒரு சின்ன வேன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் நல்லா சீட்டெல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அந்த டிடி வண்டி இருக்குல்ல அந்த மாதிரி, அதுல தான் எல்லாரும் போறவ. ஜனனி சொல்லிட்டு இருந்தா அவளுக்கு இன்னும் ட்ரெஸ் வேற எடுக்க போகணும், பைக் வேற பஞ்சர் ஆயிட்டு. அதனால என்ன, என் கார் நிக்கெல்லாம் எடுத்துட்டு போறியா? ஐயா என்ன காரா? கார்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி அப்போ எனக்குள்ள பைக் எடுத்துட்டு போ, எங்கள் வீட்டில் தான் நிற்கும். ராமு சொன்னா கேளு, இந்த காரை எடுத்துட்டு போ. காலையில் வெயில் அடிக்கனா மத்தியானத்துக்கு மேலே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. மாதிரி ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு நனைஞ்சிட்டா வர போறீங்க. ஆமாம், நீ சொல்லுதும் கரெக்டு தான். சரிண்ணே, அப்போ நான் காரை எடுத்துகிட்டு போகிறேன். ஃபங்க்ஷன் போகிறதுக்கு ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு இருந்தா, அவங்க வீட்டில் தான் எல்லா நல்ல ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, எதுவுமே இங்கே இல்லைல்ல, அதான் அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம், ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி ராமு, வா உள்ளே போகலாம். ம் சரிண்ணே.
டேய், நீங்க ரெண்டு பேரும் என்னடா இங்க பண்றீங்க? ஹாய் மச்சா ராம், எப்படிடா நல்லா இருக்கியா? எனக்கு என்ன ஆதி, நல்லா இருக்கே. கார்த்தி என்னடா சைலண்டா இருக்க? எதுவும் இல்ல ராம். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்ப மீட் பண்ணீங்க? நீ வரதா சொல்லவே இல்லையா ஆதி? சரி, சொன்னா மட்டும் என்ன பண்ணுவீங்க? இவன் ஒருத்தன் வந்ததோட ஆரம்பிச்சிருவான். என்ன அண்ணே, ஒய்ஃபுக்கு வளகாப்பு ஃபங்க்ஷன் எல்லாம் வச்சிருக்கீங்க, ஒரு ஃபோன் போட்டு என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, கூப்பிடவே இல்லை பாத்தீங்களா? ஐயோ ஆதி, எனக்கே தெரியாது. நேற்று காலையில தான் எல்லாரும் டிசிஷன் எடுத்துட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க. நானே ரெண்டாவது குழந்தைக்கு வளகாப்பு வைப்பாங்களான்னு இப்ப வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி, ஃபங்க்ஷனை நல்லபடியா அவங்களே முடிச்சிட்டாவ. ஆமா, இப்ப எதுக்கு நீ திருப்புன்னு கிளம்பி வந்து நிக்கிற? ஆதி, நீ இறங்கிக்கோ, நான் அப்புறமா வாரேன். நீ எங்கடா போற? இல்லடா, இங்க ஏதோ ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கு, அதான். கார்த்தி நில்லு, ரெண்டு பேரும் சாப்பிட்டு போங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சாச்சு. ஐயோ அண்ணா பரவாயில்ல இருக்கட்டும். கார்த்தி நில்லுடா, உங்க அக்கா அம்மா எல்லாம் இங்கதான் இருக்காங்க. எது, எங்க அம்மா இங்க இருக்காங்களா? ஆமா, ஃபங்க்ஷனுக்கு அத்தையும் கூப்பிட்டு இருந்தாங்க, அதனால வந்திருக்காவ. நேத்து தான் எல்லாமே தெரியும் ஃபங்க்ஷன் எடுக்கிறத பத்தி. நான் யாரையும் இன்வைட் பண்ணல, இவங்க தான் எல்லாரையும் கூப்பிட்டாங்க, அதனால தான் கூப்பிட முடியல. சாரி ஆதி. சரி, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லண்ணே, வந்துட்டோம்ல. சரி ஆதி, நீ இறங்கிக்கோ, நான் பைக்கை நிப்பாட்டிட்டு வரேன். ம் சரிடா. சரி, அவசரமா எதுக்கு கிளம்பி வந்தேன்னு சொல்லவே இல்லை. நாளைக்கு தான் எல்லாரும் ஃபங்க்ஷன் போறாங்கல்லாம் கோயம்புத்தூருக்கு, அதுக்காண்டி தான் வந்தேன். அம்மா அப்பா எல்லாரும் வருவாங்க சென்னையில இருந்து. சரி அப்படியே நம்மளும் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிடுவோமே அப்படின்ட்டு வந்தேன். ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வந்தியா இல்ல பார்க்க வேண்டியவங்க யாரையாவது பார்க்க வந்தியா? வீடு மச்சான், அதை பத்தி சும்மா பேசிக்கிட்டு அது நடக்கும்னு தோணல. என்னாச்சு, எதை பத்தி பேசுறீங்க ரெண்டு பேரும்? ஒன்றும் இல்லைண்ணே, ஆதிக்கு நந்தினிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பேசிட்டு இருந்தாங்க, அதை பத்தி தான். ஓ அதுவா? இப்போ என்னாச்சு ஆதி? அத்தை ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க, நானும் பேசி பார்த்தேன், எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகும் தோணல, அதனால தான் இப்போ நந்தினிக்கு ஃபோன் பண்றதே இல்லை. என்னடா சொல்லுங்க? ஆமா, கொஞ்ச நாளா அவளுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. அவளுமா அவனுக்கு ஃபோன் பண்ணல? நந்தினி டெய்லி ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கா. நான் தான் எனக்கு அவளை கல்யாணம் பண்ணா எல்லாரோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும், மற்றபடி யாரையும் அள வச்சு கல்யாணம் பண்ணி நாங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்னடா பேசுற? நந்தினி அவங்க அம்மாவும் அப்பாவும் தான் ப்ராப்ளம் போலயே. ஆமாண்ணா, அவங்க அம்மாவும் அப்பாவும் தான் கொஞ்சம் பிரச்சனை பண்றாங்க, எதுவும் பண்ண முடியாது, அதான் அப்படியே விட்டுட்டேன். சாரி மச்சான், எல்லாம் என்னாலதான். சேச்சா, உங்களால எல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு பண திமிரு, வேற என்ன சொல்றதுக்கு. சரி விட்டுடா, பாத்துக்கலாம், நேரம் வரும்போது எல்லாம் சரியாயிடும். ம், நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். சரி, நீங்க யாரும் நாளைக்கு கோயம்புத்தூர் வரலையா? இல்லடா, எல்லாருக்கும் வேலை இருக்கு, அதனால நாங்க ஃபங்க்ஷன் அன்னைக்கு காலையில போலாம் அப்படின்னு நினைச்சிருக்கோம். ஃபங்க்ஷன் காலையில தான் போறீங்களா? அப்ப நான் எதுக்கு இன்னைக்கே வந்திருக்கேன்? இதுல வேற நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கேட்டு வச்சிருக்கேன், அதனால தான் நீங்க எல்லாரும் வரதுனால தான் நானும் வரலாம்னு நினைச்சேன். ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. சரி ஓகே, நீ வந்துட்டேல, போயிட்டு வா, நாங்க ஃபங்க்ஷன் அன்னைக்கு காலையில வந்துருவோம். வேண்டாம் வேண்டாம், நீங்க யாரும் இல்லாம நான் அங்க போய் என்ன பண்ண போறேன்? அப்போ ஒண்ணு பண்ணு, என் கூடவே ஸ்டே பண்ணு, ஜனனியும் நாளைக்கு கிளம்பிடுவா, ரெண்டு மூணு நாள் தானே, நீ என் கூட ஸ்டே பண்ணு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபங்க்ஷன் அன்னைக்கு காலையில போகலாம். ஆமா, இந்த ஐடியா கூட நல்லா தான் இருக்கு.
கார்த்தி, நீயும் எங்க கூட கோயம்புத்தூர் வரியா? ராம், மேரேஜ் யாருக்குன்னே தெரியாது, நான் எப்படி வர்றது? சும்மா வாடா, அங்க என்ன எல்லாரும் வாங்கிட்டு வந்து நீ யாரு யாருன்னா கேட்க போறாங்க. வேணாண்டா, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. இல்லடா, எல்லாரும் ஃபேமிலியா போறாங்க, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணாண்டா, நாங்க எல்லாரும் அங்கதானே இருப்போம் ரெண்டு மூணு நாள். சும்மா நம்ம வெளியே ஒரு அவுட்டிங்லாம் போயிட்டு வரலாம். யோசிக்கிறேன், எனக்கும் ஒர்க் இருக்கு, வீட்ல இருந்து ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டு பாக்கே, கேட்டுட்டு கிடைச்சதுன்னா வாரேன். சரி, ஆதி இப்போ எப்படியும் எங்க வீட்டில் தான் ஸ்டே பண்ண போறான் நாளைக்கு. நீயும் பேக்கை பேக் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துரு. என்னடே மூணு பேரும் சேர்ந்து எதுவும் பார்ட்டி கீர்த்தி? சேச்சே அண்ணே, உங்களை கூப்பிடாம பார்ட்டி பண்ணுவோமா? எங்களுக்கு அந்த பழக்கமே இல்லனே. சரி விடுங்க, ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்க வேண்டாம்.
ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சாச்சு, எல்லாரும் சாப்பிடவும் போயாச்சு. இக்க உங்களுக்கு வயறு பசிக்கா? இல்ல லட்சுமி, எனக்கு வயரே பசிக்கல பத்துக்க. செல்வியும் பிள்ளைகளும் வந்துச்சுல, அவங்கள கூட்டிட்டு போய் நான் உட்கார வச்சிருக்கேன். எனக்கு பசியே எடுக்கல. ஏக்கா, நீ வீட்டுக்கு போயிட்டு கல்யாணத்துக்கு போதுக்குள்ளதில்ல எடுத்து பறக்கி வைக்க வேண்டியது இருக்கே. ஆமா, ஃபங்க்ஷன் முடிச்சதோடி கொஞ்சம் இங்க வேலையை தான் இருந்துன்னா செஞ்சு கொடுத்துட்டு அந்த நீ போகணும். இல்லைன்னா உமாளுக்கு அம்மா தனியா கடந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருப்பா. இல்லக்கா, உமாளுக்கு வீட்டுக்காரர் வந்து ஏதோ வேலைக்கு ஆளை வைக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா எல்லாம் நமக்கு போட்டு செய்ய முடியாது, நாளைக்கு நம்ம கோயம்புத்தூர் போறோம்ல, அதனால வேலைக்கு ஒரு ஆளை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. இந்த பாத்திரம் எல்லாம் கழுவி பறக்கி எல்லாத்தையும் ஹோட்டலுக்கு திருப்பி கொடுத்துடணும்ல, அதனால ஒரு வேலைக்கு ஆளை வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயா, அது எதுக்கு, நம்ம இவ்வளவு பேர் இருக்கோம்ல, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தானா செய்ய தீந்துரும். நானும் அவன்கிட்ட அப்படிதான் சொன்னேன், ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து முடிச்சிடலாம், சும்மா ஆளெல்லாம் கூப்பிட வேண்டாம், அவங்களுக்குன்னு போட்டு காசை செலவழிச்சிட்டு கிடக்கணும். ஆமா. இது வாமா ஜனனி, ராம் வரலையா? அந்த அண்ணன் எல்லாம் வெளியே நின்னாங்களா, பேசிட்டு இருக்காங்க. ஜனனி, ரெண்டு மூணு நாளாச்சு உன்னை பார்த்தேன், நல்லா இருக்கியா? ஆமா சித்தி, நான் நல்லா இருக்கேன். ஆட்டி செல்வி சித்தி எல்லாம் எங்க? எல்லாரும் சாப்பிட போயாச்சு, ஃபங்க்ஷன் முடிஞ்சாச்சுல. இப்பமா நீங்க ரெண்டு பேரும் வரீங்க? காலையிலேயே வர சொல்லி சொன்னோம்ல ரெண்டு பேருக்கும். அதை ஏன் கேக்குறீங்க, பாதி தூரம் வரைக்கும் வந்ததும் வண்டி பஞ்சர் ஆயிட்டு அந்த இனி அது எங்க அங்கே ரோட்லயே விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஃப்ரெண்டு வீடு ஒருத்தங்க இருந்தாங்கன்னு சொல்லி அங்க கொண்டு போய் வண்டியை விட்டோம். அவங்க ஃப்ரெண்டு வீட்டு கேட்டை திறந்து அதுல வண்டி விட்டுட்டு அந்த நாங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து நடந்து வரோம் தே. ஐயா, அவ்வளவு தூரத்துல இருந்து நடந்து வரீங்க? ஆமா சித்தி, இந்த வெயிலோட நடந்து வந்திருக்கேன். அதுல இருந்து ஒரு ஆட்டோ தான் பிடிச்சு வந்திருக்க கூடாதா ஜனனி? ஆட்டோ பிடிச்சு வர அளவுக்கு தூரமும் கிடையாது, அதனாலதான் சரின்ட்டு அப்படியே நடந்து வந்துட்டோம். சரி வா ஜனனி, இப்ப கூட்டம் இல்ல, சாப்பிடுகியா? வேண்டாத்தே, இப்ப தானே வந்தேன், கொஞ்ச நேரம் இருக்கேன். சித்தி, சோனி சத்யா எல்லாம் எங்க போயிட்டாங்க? எல்லாரும் அண்ணா பின்னாடி தான் நின்று விளையாடிட்டு இருந்தாங்க. பூமாரி வந்திருக்காங்களா? ஆமா, பூமாரி என்ன பிள்ளைகள் கூட தான் இருக்கு. நீ போறியா? அதுல போய் இருப்போ. உனக்கு ஜூஸ் தான் எடுத்துட்டு வரட்டா மக்களே? ஜூஸ் இருக்கா சித்தி? அப்படின்னா தாங்க, எனக்கு அங்கே இருந்து நடந்து வந்து ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்திட்டு வருவே. சரி, நீ அதுல போய் இரு மக்களே, நான் எடுத்துட்டு வரேன். ஆ சரி தே. மக்களே, நாளைக்கு காலையில எல்லாரும் ஒரு நாலு மணி போல கிளம்புவோம். ஏன் அம்மா நாலு மணிக்கே வா? ஆமா, நாலு மணிக்கே கிளம்புனாதான் கொஞ்சம் சீக்கிரமா அங்க போய் சேர முடியும். அதனால கொஞ்சம் காலையில கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கோம். போற இடத்துல ஏதோ ஒன்று ரெண்டு கோயில் எல்லாம் இருக்கா, அங்கெல்லாம் போயிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படியா சித்தி? சரி, அப்போ நான் இன்னைக்கு நைட்டு போனதோடு எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கிறேன். ஃபங்க்ஷன் முடிச்சிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு போறோம் தே. எனக்கு ஒரு சாரியும் சுடிதாரும் வாங்கணுமா ஃபங்க்ஷன் போடுறதுக்கு. நீங்க எங்க கூட வரீங்களா?
வேண்டாம் மக்களே, இங்கேயே ஏகப்பட்ட வேலை கிடக்கு. வீட்டுக்கு போய் தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். நீயும் ராமும் போயிட்டு வா. ஆமா, பைக் இல்லைல்ல, எப்படி போவீங்க ரெண்டு பேரும்? இந்த உமாக்காளுக்கு ஹஸ்பண்ட் வந்து கார் தாரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சாயந்தரத்துக்கு மேலே நல்லா மழை பெய்யும்ல, அதனால கார்லேயே போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, சாயந்தரத்தோடி மழை பெய்ய ஆரம்பிச்சிரும். அதனால பேசாம கார்லயே போயிட்டு வாங்க. ஆ சரி சித்தி. சரி மக்களே, நீ அதுல போய் இரு, நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். ஆ சரி சித்தி. அம்மா வரலையா? உங்க அம்மா எங்க இங்க இருக்கா? ஏன் சித்தி எங்க போயிருக்காங்க? ஜனனிக்கு விஷயம் தெரியாத போல இருக்கு. என்னாச்சு சித்தி, ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல, என்ன நல்ல விஷயம் தான். நீ ஃபங்க்ஷன் முடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வா. வீட்டுக்கு வந்தாலும் நான் விஷயத்த சொல்லுவேன். சித்தி எதுவும் பிரச்சனை இல்லை தானே? நீங்க இப்படி சஸ்பென்ஸா வைக்காதீங்க, எனக்கு பயமா இருக்கு. பயப்பட அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் சந்தோஷமான விஷயம் தான். நீ வீட்டுக்கு வா, நான் சொல்லுவேன். ஆ சரி. என்ன சந்தோஷமான விஷயம்னு சொல்லிருக்காங்க, என்னவா இருக்கும்? இவங்க வேற சஸ்பென்ஸா வச்சிருக்காங்க. சரி, நாம போய் கொஞ்ச நேரம் இருப்போம்.